சுயநிர்ணய சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி தொடர்பாக நாங்கள் இந்த புதிய அரசியலமைப்பில் உள்வாங்கணும் என்று பல பொதுவழி பொது வழிகளிலையும் நேர்காணலையும் கூறிய வண்ணமே இருக்கின்றார். இப்படி பொது வழிகளில் இப்படியான விடயங்களை பரப்பக்கூடாது. உண்மையிலேயே நாங்கள் வந்து இந்த புத்த சாசனத்துக்கு கீழே பௌத்த நாடாகத்தான் இருக்கின்றோம். இப்போ சுமந்திரனை இந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்காக சத்தியலிங்கம் அவர்கள் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்ட த சத்தியலிங்கம் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட, அதாவது சத்தியலிங்கம் அவர்கள் தன்னுடைய பதவியை விலகி மத்திய குழு ஏற்கனவே கூடுகின்ற பொழுது இந்த பொது வேட்பாளர், அதாவது தமிழர் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டார் அரியநேந்திரன். அவர் உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்படணும். அது மட்டுமில்லாமல் அவருக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினரும் ஸ்ரீதரனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அவர் பின்னர் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்து விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்ததில் வந்து அரசு சார்பாகத்தான் தமிழரசு கட்சி சார்பாக குற்றம் சாட்டப்பட்டது, அப்படி இருக்கலாம் என்று. ஆனால் உண்மையிலேயே அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய ஜேவிபி இன்று அர தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என ஏன் அங்கீகரிக்க மறுக்கிறது? அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள், அவர்களுக்கு பயங்கரவாதி, மக்களுக்கு போராளி. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இந்த தமிழ் மக்கள் பேரவையால் உருவாக்கப்பட்ட இந்த சுயநிர்ணய சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி தொடர்பாக நாங்கள் இந்த புதிய அரசியலமைப்பில் உள்வாங்கணும் என்று பல பொதுவழி பொது வழிகளிலையும் நேர்காணலையும் கூறிய வண்ணமே இருக்கின்றார். உண்மையிலேயே அவர் சொன்ன அந்த விடயங்கள் தொடர்பாக சிங்கள தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் காட்டப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. அதற்கு வந்து அவர் கதைத்த விடயங்கள் தொடர்பாக ராஜபக்சவினுடைய தரப்பில் இருக்கிறவன் மேர்வின் சில்வா அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்காரு என்று பார்த்தீங்கன்னா, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்படி பொது வழிகளில் இப்படியான விடயங்களை பரப்பக்கூடாது. உண்மையிலேயே நாங்கள் வந்து இந்த புத்த சாசனத்துக்கு கீழே பௌத்த நாடாகத்தான் இருக்கின்றோம். அதற்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு காலமும் இந்த சமஷ்டி அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு சட்டம் வந்து எங்கள் நாட்டை உருவாக்கப்பட மாட்டாது. அப்படி உருவாகினா அது பிரிவினைவாதத்தை தூண்டுகிற ஒரு விடயமாக அமையும் என்கின்ற ஒரு கருத்துப்பட அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் எல்லா இன மக்களும் இங்கே வாழலாம், ஆனால் புத்த சாசன கொள்கைகள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் முடிவுகள் எடுக்கிறா எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இங்கே இருக்கிற அனைத்தின மக்களுக்குமான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வழங்கப்படும். ஆனால் அவர் கூறுகின்ற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பௌத்த அடிப்படையிலான ஆட்சிக்கு தான் நாங்கள் இங்கே முன்னுரிமை கொடுப்போம். ஆகவே இங்கே நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவருடைய கருத்துக்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுற வகையில் அமைது என்று அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட இது வந்து இந்த எதிர்ப்பலைகள் வந்து தென்னிலங்கை பரப்புல மட்டும்தான் இருக்கா, சிங்கள அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது வந்து இங்கே தமிழரசு கட்சியிலையும் கூட இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டத்துக்கான எதிர்ப்பிலைகள் இருந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த வகையில் அண்மையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் கொடுத்த நேர்காணல்ல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறியிருக்கிறார், தமிழரசு கட்சியில் வந்து இதற்கு சுமந்திரன் அவர்கள் எதிர்ப்பை தெரிவித்தவர், தன்னுடைய நேரடியான எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தார். இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வுக்கு தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கின அந்த தீர்வு திட்டத்துக்கு வந்து தன்னுடைய நேரடியான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த ஏக ராட்சிய என்கின்ற ஒரு விடயத்துக்கு சம்பந்தன் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். ஆகவே அவர் சொல்கின்ற பொழுது சம்பந்தன் கிட்டத்தட்ட இந்த தமிழ் மக்கள் பேரவையால் உருவாக்கப்பட்ட விடயங்களுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தான் காட்டுகிறார் என்கின்ற பொருளை தான் சொல்லியிருப்பார். சம்பந்தன் நேரடியாகவே இந்த ஏகராட்சி என்ற ஒரு விடயத்துக்கு வந்து எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார். அதாவது ஒற்றையாட்சி கீழான தீர்வு திட்டம் என்கின்ற விடயத்துக்கு வந்து சம்பந்தன் அவர்கள் நேரடியான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இவர்கிட்ட இந்த ஸ்ரீதரன் சம்பந்தமாக கேட்ட பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் இந்த எக்கராட்சிய தொடர்பான விடயத்துக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறாரா என்று கேட்ட பொழுது அவர் அதற்கு நேரடியான எந்த ஒரு பதில்களையும் வழங்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு மலப்பல் பாங்கில் ஏதோ ஒரு வகையில் அந்த பதில் அமைஞ்சே தெரிய இதற்கு சரியான அல்லது நேரடியான நெத்தியடி பதில்கள் எதுவும் இதற்கு வழங்கப்படவில்லை. அடுத்ததாக இப்படியாக இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு திட்டம் தொடர்பான தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு உண்மையிலேயே பல கொள்கை திட்டங்கள் அடிப்படையில் தான் இருக்கு. உண்மையிலேயே ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்திருக்கணும்னு தான் சொல்லுவோம். ஆக இப்ப தமிழரசு கட்சியின் இந்த அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி இருக்குது, அதாவது இந்த பதவி நிலைப்பட்ட நிலைப்பாடுகள் எப்படி இருக்கின்ற ஒரு பேசுபொருளை இப்போ சமூக வலைத்தளங்கள்லையும் அது மட்டும் இல்லாமல் அரசியல் பரப்புலையும் பேசப்பட்ட விடயமாகவே இருக்கின்றது. குறிப்பாக இந்த சுமந்திரனை பாராளுமன்றத்தில் அனுப்புறது, முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து இப்போ வந்து பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது மக்களால் இந்த பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத ஒருவராக தமிழரசு கட்சியின் உறுப்பினராக சுமந்திரன் அவர்கள் இருக்கின்றார். அந்த வகையில் இப்போ சுமந்திரனை இந்த பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருவதற்காக சத்தியலிங்கம் அவர்கள் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்ட த சத்தியலிங்கம் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட, அதாவது சத்தியலிங்கம் அவர்கள் தன்னுடைய பதவியை விலகி சுமந்திரன் அவர்கள் உள்ள போகலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடும் பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நிலைப்பாடு ஒன்று இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மத்திய குழு ஏற்கனவே கூடுகின்ற பொழுது இந்த பொது வேட்பாளர், அதாவது தமிழர் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்பட்டார் அரியநேந்திரன். அவர் உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்படணும். அது மட்டுமில்லாமல் அவருக்கு ஆதரவு தெரிவித்த தரப்பினரும், ஏனென்றால் இவர்களை வந்து ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்துக்கொண்டார்கள் என்றால் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு, ஐக்கிய மக்கள் சக்திக்கு. அப்ப அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்கின, அதாவது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்தவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற பேச்சு வந்து இந்த அரசியல் பரப்பில் அடிபட்ட வண்ணமே இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஒழுக்காற்று நடவடிக்கை எனப்படுகின்ற பொழுது இந்த கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்குதல் அல்லது கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்குதல்.
அதை விட பெரிய அளவிலான எந்த ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கையும் கட்சி சார்பாக எடுக்க முடியாது. ஆக இந்த விடயத்தில் வந்து இந்த ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்கு, பொது வேட்பாளருக்கு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்தவர்களில் ஸ்ரீதரனும் ஒருவர். ஆகவே ஸ்ரீதரனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அவர் பின்னர் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்து அதற்கு பிறகு அந்த இடத்திற்கு சுமந்திரன் கொண்டு வரப்படலாம் என்கின்ற பேச்சுக்களும் அடிபட்ட வண்ணமே இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த தமிழரசு கட்சி என்று நாங்கள் பொதுவாக எடுக்கின்ற பொழுது ஒரு இரு தரப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் இருக்கு. குறிப்பாக நேரடியாக சொல்லப்போனால் சுமந்திரன் தரப்பான ஒருவரும் ஸ்ரீதரன் தரப்பினான ஒரு சாராரும் இருக்கினர். அது மட்டும் இல்லாமல் இப்போ மாவை சேனாதிராஜாவை தலைவராக்கணும் என்ற ஒரு தரப்பினரும் மாவை சேனாதிராஜா தலைவராக கூடாது என்கிற இன்னொரு தரப்பினரும் இருந்தவர்கள். இப்போ கூட அந்த தலைவர் என்றது வந்து ஒரு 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 சரியான பதவியா என்று கேட்டால் அதுவுமே ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கு. சி வி கே சிவஞானத்துக்கு கூட பதில் தலைவர் என்கின்ற பதவி தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலையில பல தரப்புகளாக பிரிஞ்சு தமிழரசு கட்சி இருக்குது. ஆக இந்த தமிழரசு கட்சியில சுமந்திரனை உள்ள கொண்டு வாரத்துக்கு, அதாவது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வாரத்துக்கும் திரைமறைவிலிருந்து பல காய்கள் நகர்த்தப்படுவதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே ஸ்ரீதரன் அவர்களுக்கு எந்த ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த வகையில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படாததுக்கு பின்னணியில் வேறு ஏதும் திட்டம் வைத்திருக்கிறார்களோ என்கின்ற ஒரு விவாத பொருளும் எழுந்திருக்கிறது. ஏண்டா அவரை இதற்கு குறிப்பாக இதில் யார் சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்று சந்தேகப்படுகின்ற என்றால், ஏற்கனவே இவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட, தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஒரு தேர்தல் ஒன்று நடந்து அந்த தேர்தலில் வந்து வாக்கெடுப்பின் மூலம் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் அவருடைய தலைவர் பதவி வந்து நீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. அப்படி நீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்கப்பட்ட பின்னணியில இருந்த மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு தலைவர் தான் இதற்கு திரைமறைவில் இருந்து திட்டம் தீட்டுகிறாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இப்படியான பல விடயங்கள் ஸ்ரீதரன் சார்பாக முன்வைக்கப்பட்டது. உண்மையிலேயே இந்த ஸ்ரீதரனை குறிவைத்து தமிழரசு கட்சியிலிருந்தே பல அம்புகள் தொடுக்கப்படுகின்றன என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக அதிலேயும் இந்த ஏற்கனவே இந்த அரசு சார்பாக குற்றம் சாட்டப்பட்டது வந்து ஸ்ரீதரன் வந்து விமான நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்ததில் வந்து அரசு சார்பாகத்தான் தமிழரசு கட்சி சார்பாக குற்றம் சாட்டப்பட்டது, அப்படி இருக்கலாம் என்று. ஆனால் உண்மையிலேயே பெரும்பாலும் சமூக வலைத்தளங்களையும் சரி அரசியல் பரப்புகளையும் சரி பேசப்பட்ட விடயம் என்னென்றால் தமிழரசு கட்சிக்குள்ளேருந்து தான் இந்த சதிச்செயல் நடந்தது, ஸ்ரீதரன் அவர்களை இந்தியா போக விடாமல் செய்வதற்கான ஒரு சதிச்செயல் நடந்தது என்கின்ற ஒரு கருத்தும் பேசப்பட்டது. ஆகவே இப்படியாக இந்த தமிழரசு கட்சியில ஸ்ரீதரனை குறிவைத்து தாக்குற பல சம்பவங்கள் இப்பயும் நடந்த வண்ணமே இருக்கின்றன. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டும். பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் பரப்பில் வந்து ஏற்கனவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பெரும்பான்மை கிடைக்குமா, இப்போ பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச அளவுக்கான பெரும்பான்மை கிடைக்குமா என்கின்ற ஒரு சந்தேகம் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. ஏனென்றால் தேசிய மக்கள் ச சக்தி தொடர்பான பல எதிர்ப்பலைகள் இப்போ கிளம்பி இருக்கு. ஆகவே அந்த வகையில் இந்த கூட்டுறவு சங்கங்கள தேர்தல்களில் நான்கு இடங்களில் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த தரப்பினருக்கு தேசிய மக்கள் சக்திக்கு வந்து ஒரு இடமும், பொதுஜன பெரமுனவுக்கு ஒரு இடமும், சஜித் பிரேமதாச தரப்பினருக்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டு இடங்களும் கிடைத்திருக்கின்றன. இது தொடர்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன சொல்லியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இப்பயும் நாங்கள் இந்த தேர்தல்கள், இந்த கூட்டுறவு சங்கத்தில் வந்த தேர்தல்கள் வந்து எங்களை இப்போ திருப்பியும் காட்டியிருக்கு நாங்கள் யார் என்றதை. ஆக நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற ஒரு தருணம் என்று தோன்றும் என்று அவர் சொல்லியிருக்கார் மஹிந்த ராஜபக்ச அவர்கள். ஆகவே இது வந்து உண்மையிலேயே தேசிய மக்கள் சக்திக்குடைய எதிரான நிலைப்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த போலி வைத்தியர்கள் தொடர்பாக நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒன்பது மாகாணங்களிலையும் போலி வைத்தியர்கள் என்ற நடமாட்டம் அதிகமாக காணப்படுகின்றது. அது தொடர்பாக அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த போலி வைத்தியர் தொடர்பாக பேசியிருப்பார். ஆக இதைத்தான் அமைச்சுக்கும் கொண்டு போவேன் இந்த விடயம் தொடர்பாக என்று பேசியிருப்பார். ஆகவே அந்த விடயத்தின் ஒரு வெளிப்பாடு தான் இப்போ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களால் வெளிப்படுத்தப்படுகின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இப்படியாக இந்த தென்னிலங்கை அரசியல்லையும் பல மாற்றங்கள் நடந்த வண்ணமே இருக்கின்றது. அதில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் சொல்லணும் என்று பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருப்பார் என்று பார்த்தீங்கன்னா, இங்கே அரசியல் கைதிகள் என்று யாருமே இல்லை. உண்மையிலேயே இங்கே அரசியல் கைதிகள் என்று இல்லை, பயங்கரவாத தடச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இந்த அரசியல் கைதிகள் என்று எவருமே பிடிச்சு வைக்கல. இந்த பயங்கரவாத தடச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள் ஒரு நீண்ட அவர்களுக்குரிய நீண்ட கால தண்டனையும் குறுகிய கால தண்டனையும் வழங்கப்படுகின்றது. அவர்கள் இப்போ அந்த இதைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த தண்டனையைத்தான் அனுபவிச்சு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் சொல்லியிருந்தார். இது தொடர்பாக பல எதிர்ப்பலைகள் தமிழர் தரப்பிலிருந்து வெளியாக இருந்தது. அதில் வந்து மனோ கணேசன் அவர்கள் இதற்கான ஒரு எதிர்ப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் பழைய பஞ்சாங்கத்தை பாடக்கூடாது, அதாவது வந்து அரசியல் கைதிகள் என்று யாரும் இல்லை, பயங்கரவாத தடத்தை தான் இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் என்று பழைய பஞ்சாங்கத்தையே நீங்களும் பாடக்கூடாது. உண்மையிலேயே அவர்கள் அரசியல் கைதிகள் தான். அரசியல் கைதிகளை விடுவிக்கிற நடவடிக்கையை நீங்கள் உடனடியாக எடுக்கணும். இந்த கதைகளை விட்டுட்டு அரசியல் கைதிகளை விடுவிக்கிற நடவடிக்கையை உடனடியாக எடுக்கணும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த அறிக்கையும் நாங்கள் பார்க்கலாம். அதில் வந்து மனோ கணேசன் என்ன விடயத்தை சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறுகிறார். இவர் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்காரவின் தம்பி மகன். இன்றைய ஜேவிபி அரசில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர். அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய ஜேவிபி இன்று அர தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என ஏன் அங்கீகரிக்க மறுக்கிறது? இது எங்களுக்கு பழகி போன ஒரு பழைய பல்லவி. இன்று இது புரட்சி மாற்றம் செய்ய போகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கிறது. இப்படியான பல பல்லவிகளை கேட்டு முரண்பட்டு ஜனநாயக ரீதியாக போராடிய வரலாற்றை கொண்ட எமக்கு இது பழகிப்போன ஒரு மேலாதிக்க அரசியல் கருத்து.
அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனேயே விடுவியுங்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் கூறியிருக்கிறார். அவர் மேலும் சில விஷயங்களை கூறியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்ற கருத்தை தான் எப்போதும் எல்லா சிங்கள பெரும்பான்மை அரசாங்கங்களிலும் எல்லா அமைச்சர்களும் சொன்னார்கள். அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள். அவர்களுக்கு பயங்கரவாதி, மக்களுக்கு போராளி. பாலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்ந்த நாடுகளில் இப்படித்தான் வழமை. இந்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் ஆயுதம் தூக்கி ஜேவிபி போராட்டம் செய்தபோது கைதாகி சிறையில் இருந்த ஜேவிபி போராளிகளை அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்றது. ஆனால் ஜேவிபியினர் இல்லை, அவர்கள் அரசியல் போராளிகள் என்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால நமது நல்லாட்சியிலும் இடைக்கிடை ஓரிரு அமைச்சர்கள் இப்படி சொன்னார்கள். ஆனால் அன்றைய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக இருந்து அவர்களை கண்டித்து அமைச்சரவைக்குள் அவர்களை புறந்தள்ளி ஏனைய முற்போக்கு அமைச்சர்களுடனும் வெளியே தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து கணிசமான தமிழ் அரசியல் கைதிகளை நாம் சத்தமில்லாமல் விடுவித்தோம். தமிழ் அரசியல் கைதிகளை அதிகமாக விடுவித்தது எமது நல்லாட்சி அரசாங்கம்தான். இதில் மாற்று பேச்சுக்கு இடமில்லை. இதனால் தான் இன்று வரை இருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்தது. ஆனால் அன்று ஆயுத போராட்டம் செய்த ஜேவிபியே இன்று இப்படி கூறுகிறது. அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறி அவர்களுக்கு பயங்கரவாதிகள் பட்டம் சூட்ட முனைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ் இளைஞர் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கிய தமது அங்கத்தவர்களை அரசியல் போராளிகளாக அடையாளம் காணும் ஜேவிபி கைதாகி சிறையில் உள்ள தமிழ் இளைஞர்களை அரசியல் கைதிகள் இல்லை என்று கூறுகின்றது. இந்த இரட்டை வேடம் இவர்களுக்கு இன்று வாக்களித்த செந்தமிழர்களுக்குத்தான் வெளிச்சம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இப்படியாக இந்த ஜேவிபி மேலேயும் இவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஆக உடனடியாக தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்கணும் என்றுதான் இவருடைய அறிக்கை என்ற கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இப்படியாக பல விடயங்கள் இந்த இலங்கை அரசியல் பரப்பிலையும் வடகிழக்கு அரசியல் பரப்பிலையும் வெளியான வண்ணம் இருக்கிறது. தொடர்ந்தும் இது பற்றின முக்கியமான தகவலை தெரிஞ்சு கொள்ள jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.